என் தங்கமே, உன்னுடைய விதியானது மாறிவிட்டது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த ஆண் நடத்தி கொடுக்கப் போகின்றார். இவர் யாரென்று தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் அது உனக்குத்தான் இழப்பை தவிர அவர்களுக்கு இல்லை. இந்த கருப்பன் இன்று உன் முன்னால் வந்து சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று கேட்டு உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. நம்மை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஓர் இடத்தில் நம்மை பெரிதாக காயப்படுத்தி விடுமோ என்று எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கான எல்லாவற்றையும் நீ உறுதியாக பெறக்கூடிய தருணம். உன்னை தேடி நான் வரும்பொழுது, இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது, உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் இந்த கருப்பனின் ஆசிகளோடு நமக்கு நடந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விட்டாயா? என் பிள்ளையே, அப்பன் கருப்பன் ஒவ்வொரு முறையும் உன்னோடு பேச வருகின்ற நொடிப்பொழுதில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் என்னவென்று தெரிந்து புரிந்துதான் உன் வாழ்க்கையில் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களும் ஒரு சேர உனக்கு நடப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னை சுற்றி நான் என்னவாக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ முடிவு செய். ஏனென்றால் தெய்வம் உறுதுணையாக இருக்கின்ற ஒருவருக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தாம் யோசிப்பதை எல்லாம் கொடுத்து விட்டால் போதும் என்ற எண்ணம் இருக்கும் அல்லவா? தெய்வத்திடமிருந்து கிடைக்கும் போது அதை நாம் விட்டுவிடக் கூடாது, சரியான நேரத்தில் அதனை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் அல்லவா? அந்த எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ உறுதியாக என் நேரமும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நாம் எதை எதையோ கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள முன்வரும் பொழுது நமக்கென யார் இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். யாருமே இந்த வாழ்க்கையில் நமக்கில்லை, நம்மை வழிநடத்த ஒருவரும் இல்லை என்ற ஒரு மனப்பதற்றங்கள் வந்துவிடும். என் குழந்தையை, அப்படி உனக்குள் இருக்கின்ற இந்த பதற்றத்தை போக்கிவிடத்தான் உன் அப்பன் கருப்பன் இன்று வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, ஒரு சில பிள்ளைகளுக்கு சந்தேகம் இருக்கின்றது. கருப்பனின் வார்த்தைகளை ஒரு பெண்ணின் குரல் நமக்கு கொடுக்கிறதே, உண்மையாகவே கருப்பன் பெண்ணின் உடலில் வந்து நம்மிடம் பேசுவாரா என்ற சந்தேகம் நிறைய குழந்தைகளுக்கு இருக்கின்றது. அப்பனே, இதை தீர்த்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏனென்றால் நம்பிக்கை கொண்டு ஒரு வார்த்தை உன் மனதை வந்து தொட்டால் மட்டும்தான் அது உனக்கு நிம்மதியை கொடுக்கும். நீ குழப்பத்தோடு சந்தேகத்தோடு கேட்கும் பொழுது நான் உன்னோடு பேசுவதில் எந்த பலனும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, கருப்பன் யாரை தேடி வருவேன் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? எந்த ஒரு குழந்தையினுடைய மனதில் நிலையான அன்பு இருக்கிறதோ, எந்த ஒரு குழந்தையின் மனது மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றதோ, எந்த ஒரு குழந்தையின் மனது மற்றவர்களின் வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் செய்யாமல் நிற்கின்றதோ, மற்றவர்களுக்கு கெடுதல் நடந்தாலும் கூட முன்னின்று உதவி செய்ய யோசிக்கிறதோ, அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கிடம் இந்த கருப்பன் வந்து சேர்வேன் என்பதுதான் உண்மை. என்னை தாங்கியதாகச் சொல்லி பொய்யும் புரட்டும் பேசி திரிபவர்களிடத்தில் ஒருபொழுதும் நான் வருவது கிடையாது. அவர்கள் சொல்வது எல்லாம் பொய். ஒரு மனிதனினுடைய சூழ்நிலைகளை அறிந்து, ஒரு மனிதன் தினம் தினம் என்ன செய்கிறான், அவன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து, அவன் எப்படி மற்றவர்களிடத்தில் பழகுகிறான் என்பதனை உணர்ந்து, உண்மையில் இவனால் தெய்வத்தை தாங்க முடியுமா, அந்த தகுதி இவனுக்கு இருக்கிறதா என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாராக வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் எதையும் நடத்துவதாக இருந்தாலும் நீ இதையெல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சிக்கு உன் வாழ்க்கையை தயார் செய்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? இந்த கருப்பனுடன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாது. அதனால் கருப்பன் யாரிடம் வந்து உன்னிடத்தில் நான் பேசினாலும், யார் மூலமாக என் வார்த்தைகளை உனக்கு பகிர்ந்து கொண்டாலும் அதனை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். இல்லை என்றால் எந்த ஒரு பிள்ளையினுடைய வார்த்தை உன் மனதை நெருடுகிறதோ, யாரினுடைய குரல் உன்னுடைய மனதிற்குள் நிற்கிறதோ அவர்களினுடைய வார்த்தைகளை கேள். இல்லாது போனால் நீ கேட்டும் பலன் இல்லாமல் போய்விடும் அல்லவா? என் குழந்தையே, தெய்வம் ஒருபோதும் தன் பிள்ளைகளின் முன்னால் வந்து நின்று எனக்கு அதை அள்ளிக் கொடு, எனக்கு இதை செய்து கொடு, நீ என்னிடத்தில் இருந்து இதை வாங்கினால்தான் நான் உனக்கு நல்லதை நடத்துவேன், நீ எனக்கு இத்தனை ரூபாய் பணத்தை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் கேட்பது கிடையாது. தன் பிள்ளைகள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து அதிலிருந்து தன் பிள்ளைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற தெய்வம் எப்படி தன் பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் என்று யோசிக்க வேண்டாமா?
எந்த நாளிலும் நமக்கு வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து, எந்த நேரத்திலும் நமக்கு வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையும் எப்பொழுதும் நீ தொலைக்கக்கூடாது. உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரம் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் உணர்ந்து நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள். இந்த கருப்பன் ஒருபோதும் உன்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டது கிடையாது. இந்த கருப்பன் ஒருபோதும் உன்னிடத்தில் இந்த வாழ்க்கையில் எதையும் நடத்தித்தா என்று சொன்னது கிடையாது. உன்னிடத்தில் இதை கொடுத்தால்தான் இதை தருவேன் என்று ஒருபோதும் சொல்லியது கிடையாது. அதனால் நான் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது என்னுடைய உண்மையான அன்பு உனக்கு கிடைக்கிறதா என்று மட்டும் பார். வேறு எதையும் என் பிள்ளை இந்த கருப்பன் உன்னிடத்தில் இருந்து எதிர்பார்ப்பாரோ அல்லது நீயும் எதிர்பார்க்கவோ நிச்சயமாக வேண்டிய அவசியமே கிடையாது. உன் மனதில் உண்மை இருந்தால், உன் மனதில் நேர்மை இருந்தால், யாருக்கும் எந்த துரோகத்தையும் நீ செய்யாதிருந்தால் நீ வேண்டிய விஷயங்கள் எந்த தடங்களும் இல்லாமல் தானாகவே உனக்கு நடந்துவிடும். நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எல்லா நிலையையும் கடந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தடுமாறிச் செல்லும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை தடமாற்றி அழைத்துச் சென்று விட வாய்ப்புகள் உண்டு. அதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுத்து விடாதே. உன்னுடைய இந்த நிலையை எல்லாம் நீ மாற்றத்தான் வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணரத்தான் வேண்டும் என்பதனை தெரிந்து கொள். எல்லா நேரத்திலும் உனக்கான பேரதிசயங்கள் நடக்க வேண்டும். எல்லா தருணத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்க வேண்டும். இந்த கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எதையும் கடந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறதோ என்று சொல்லி வருந்தாதே. உன்னுடைய விதியையே மாற்றிவிட இந்த கருப்பன் இன்று வந்திருக்கின்றேன். உனக்கான உதவியை ஒரு ஆண் செய்ய போகிறார் என்றால் நிச்சயமாக அதனை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய பல அற்புதங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் ஒருவருக்கு வாழ்க்கையில் வரும் பொழுது அதை நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் உனக்கு அதனை பெறக்கூடிய திறமை இருக்கும் என்றால் நீ எந்த நேரத்திலும் அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பன் நான் முன்னின்று உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். மேலும் மேலும் உனக்கான மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கட்டும். கருப்பனின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் எந்த நேரத்திலும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெளிவில்லாத பல உண்மைகளை உனக்கு நான் என்னவென்று கொண்டு வந்து சேர்க்க நினைத்ததை என் பிள்ளை அப்பொழுது கூட நீ சரியாக புரிந்து கொண்டாயல்லவா? தெய்வமே நமக்கு தெளிவில்லாத விஷயத்தை கொடுத்தாலும் நாம் அதனை சரியாக பெற வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையின் வெற்றி. கண்மூடித்தனமாக எல்லாம் தானாக நடக்கும் என்று இருந்து கொண்டிருக்காமல் எந்த விஷயங்களையும் ஆராய்ந்து என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய்தால் அது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, தடுமாறிச் செல்லும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை தூக்கி நிறுத்த முயற்சி செய்யும். அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ நிச்சயமாக நிலையாக நின்றுவிடு. உன்னை கவிழ்க்க திட்டங்கள் நடக்கிறது. உனக்கு சோதனைகளை கொடுக்க பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உன்னை சோதனைக்கு ஆளாக்கி உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க பல நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நேரத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் உனக்கான விஷயங்களை தவிர்த்து விடாதே. என் பிள்ளையை, இன்று சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தினுடைய நாளாக உனக்கு கிடைக்கும் பொழுது சிவபெருமானினுடைய அருள் உன் வாழ்க்கையில் நிலையாக நின்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய நன்மையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை என்னாலும் உனக்கு மன உறுதியாக நான் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இந்த தருணங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். மேலும் மேலும் உனக்கான வெற்றிகளை என்னவென்று உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். நான் இந்த நிலையில் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் உன் விதியை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவரான அந்த சிவனே உன் வாழ்க்கையில் இதனை நடத்தப் போகிறார் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதுவானாலும் சரி, நமக்கு ஒரு விஷயம் நடக்கும் என்ற உறுதி இருக்கும் பொழுது எக்காலத்திலும் அந்த விஷயம் நம்மை விட்டு சென்று விடாது. எந்த காலத்திலும் இந்த விஷயம் நம் வாழ்க்கையை விட்டு சென்று விடாது. நமக்கு வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நாம் தெளிவாக இந்த வாழ்க்கையில் நமக்குரிய நன்மைகளாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற அற்புதங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
கருப்பனின் அன்பு உன்னை எப்படியாவது கரை சேர்க்கும் என்று நம்புகிறாயல்லவா? அப்படியானால் இந்த நாளில் உன் விதியை மாற்றக்கூடிய அந்த ஆண் சிவபெருமான் அன்றி வேறு யாரும் கிடையாது. என் குழந்தையே, நந்தி தேவரினுடைய அருளை பெற்றோமானால் அவர் உன்னுடைய வேண்டுதலை அப்படியே சிவனிடத்தில் சொல்லி உனக்கு அதனை நிறைவேற்றி கொடுக்க எல்லா முயற்சிகளிலும் இறங்கி விடுவார். அதனால் உன்னோடு இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் சொன்னது போன்ற ஒரு மாற்றத்தை உருவாக்கிட நீ மனது தெளிவு கொண்டு கருப்பன் நம்மை எந்த ரூபத்திலும் தேடி வந்து நமக்கு நல்லதை செய்வார் என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். ஆண் என்ன பெண் என்ன, இந்த கருப்பனுக்கு எல்லாமும் என்னுடைய பிள்ளைகள்தான். நல்லதை செய்தால் அவர்களை ஏற்றுக்கொள்வேன். நல்லதை செய்ய வாய்ப்பு இருந்தும் தீமையை செய்தால் ஒருபோதும் இந்த கருப்பன் அவர்களை தீண்ட மாட்டேன் என்பதுதான் உண்மை. அவர்களை நான் ஒதுக்கி வைத்து விடுவேன் என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நாளில் நான் சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இன்று இரவுக்குள் ஒரு முறையாவது ஓம் நமச்சிவாய என்று நீ சொல்லிவிடு. சிவபெருமானினுடைய நாமத்தை நீ முழுமையாக இன்று உச்சரித்து கொண்டே இரு. எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்னபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு தெளிவுபடுத்துவேன் என்பது உனக்கு புரியட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ கடந்து வந்த பல கஷ்டங்களிலிருந்து உனக்கு விடுதலை கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறிச் செல்லாதே. இந்த வாழ்க்கை ஒருபோதும் உன்னை தடமாற்றிச் செல்லாமல் நீ பார்த்து கொண்டால் அது போதும். என்றென்றும் உனக்கு நல்லது நடக்க உன் அப்பன் கருப்பன் நான் துணை இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரத்திலும் உன் வெற்றியை உறுதி செய்ய நான் வருவேன் என்பது உன்னுடைய நிலையான புரிதலாக இருக்கட்டும். நல்லது நடக்கும் என்பதனை உணர்ந்து அப்பனின் வார்த்தைகள் நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ அழைத்து சென்று கொண்டே இரு. எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னுடைய விதியை மாற்றக்கூடிய பல நிகழ்வுகள் இன்று உனக்கு நடக்கும். என் குழந்தையே, சிவநாமத்தை அடிக்கடி உச்சரித்து கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவர்கள் விரும்பிய விஷயமும் விரைவாகவே நடக்கத் தொடங்கிவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொன்ன வார்த்தை நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.